வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் ஆறு. நிலன் மற்றும் அவனது தந்தை சங்கரபாண்டி இருவரும் ஆதித்யன் வீட்டில்தான் இருந்தனர். தங்கை காணவில்லை என்றதும் நிலனுக்கு முதலில் விஜயின் மேல்தான் சந்தேகம் வந்தது. அவனது நடவடிக்கையை கண்காணித்தால் அவன் அலுவலகத்தில்தான் இருந்தான். எனவே தனது தொழில் எதிரிகள், அரசியலில் தனது தந்தைக்கு இருக்கும் எதிரிகள் என அனைவரையும் அலசி ஆராய்ந்து விட்டான். பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். நேரம் விரைந்து அடுத்த நாளும் ஓட ஆரம்பிக்க நிலன் மற்றும் சங்கரபாண்டி இருவருக்குமே பயம் பிடித்து கொண்டது. இனி காலம் தாழ்த்த வேண்டாம் என்று எண்ணியவர்கள் ஆதித்யனிடம் வந்து கூறினர். அவர்களுக்கு விஜயின் மேல்தான் பெரும் சந்தேகம் இருந்தது. விஷயத்தை கேள்விப்பட்டதும் ஆதித்யன் ரிஷிக்கு அழைக்க ஏதோ வேலையாக விஜய் வெளியே சென்றிருப்பதாக அவன் கூறினான். மித்ராவை கடத்தியது எதுவும் ரிஷிக்கு தெரியாது. நண்பனுக்கு தெரிந்தால் எப்படியாவது தடுக்க பார்ப்பான் என்று எண்ணிய விஜய் ரிஷியிடம் ஒன்றும் கூறவில்லை. எப்படியோ தனது ஆட்கள் மூலம் விஜய் கெஸ்ட் ஹவுஸில் மித்ராவை கடத்தி வைத்திருப்பதை அறிந்து கொண்டான் ஆதித்யன். கோபம் பெருக மகனுக்கு அழைத்து அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வர சொல்லியிருந்தான். கௌதம், சுமித்ரா, ரிஷி ஆகிய மூவரும் கூட ஆதித்யன் வீட்டில்தான் இருந்தனர். விஜயின் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அழுத்தமான காலடியோசையை தொடர்ந்து மெல்லிய கொலுசின் ஒலி கேட்க விஜயுடன் உள்ளே நுழைந்தாள் மித்ரா நாராயணி. தன் தந்தையை கண்டதும் அவளுக்கு அழுகை வெடிக்க ஓடிச் சென்று அவரை கட்டிக்கொண்டவள் விம்மி அழ ஆரம்பித்தாள். மித்ராமா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா தானே இருக்கிற? பெண் பிள்ளையை பெற்றவர் அல்லவா, மகளுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ என்று அவர் குரல் நடுங்கியது. அப்பா தேம்பினாலே தவிர அவளால் ஒன்றும் கூற முடியவில்லை. ஆதினியையும் நிலன் கடத்தி சென்றான் தான். ஆனால் வீட்டிற்கு திரும்பி வரும்போது எப்படி கடத்தப்பட்டாலோ அதே போல் புத்தம் புது மலராகத்தான் வந்தாள். சொல்லப்போனால் தான் கடத்தப்பட்டோம் என்ற பயம் கூட அவளிடமில்லை. அந்த அளவிற்கு நிலன் அவளை மரியாதையாகத்தான் நடத்தியிருந்தான். ஆனால் மித்ராவின் கன்னத்தில் இருந்த விரல் தடங்கள், தலை கலைந்து உடல் நலுங்கி அவள் இருந்த கோலம் அனைவரது பார்வையிலும் விழுந்து அனைவருக்குள்ளும் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருந்தது. டே, என் தங்கச்சி எதுக்குடா அழறா? நிலன் கோபத்துடன் விஜயின் சட்டையை பற்றி விட்டான். அசால்ட்டாக அவனை பிடித்து தள்ளிவிட்டவன், உன் தங்கச்சி எதுக்கு அழறான்னு அவளைத்தான் கேட்கணும், என்னை எதுக்குடா கேட்கிற? நக்கலாக வந்தது விஜயின் குரல். மித்ரா, இவன் ஏதாவது உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டானா? எதுவா இருந்தாலும் அண்ணன் கிட்ட சொல்லுமா? தங்கையின் தோற்றம் அவனுக்குள்ளும் பயப்பந்தை கிளப்பிவிட அவன் அவளருகே சென்று விசாரித்தான். தந்தையின் தோளில் சாய்ந்து மேலும் அழுதாலே தவிர அவள் வாயை திறக்கவில்லை.
ஷப்பா, என்ன ஆக்டிங்! நான் என்னமோ இவளை ரேப் பண்ணின மாதிரி மாய்ஞ்சு மாய்ஞ்சு அழறா. எல்லோரும் என்னை வில்லன் மாதிரி பார்க்கிறாங்க. மனதிற்குள் பல்லை கடித்தபடியே அவளை முறைத்து கொண்டிருந்தான் விஜய். மகனின் முகத்தில் தெரிந்த கோபத்தையும் மித்ராவின் அழுகையையும் கண்ட ஆதித்யன் மித்ராவின் அருகே சென்றான். மித்ரா, நீயும் எனக்கு பொண்ணு மாதிரிதான்மா. அங்கே என்ன நடந்திருந்தாலும் சரி என்கிட்ட சொல்லு. தப்பு செய்தவங்களுக்கு தண்டனை நிச்சயம் கிடைக்கும். ஆதித்யன் வினவ தந்தையின் தோளில் இருந்து நிமிர்ந்து அவனை நோக்கியவளின் முகம் யோசனைக்கு மாறியது. ஒரு நொடி விஜயின் மேல் தனது பார்வையை பதித்து மீட்டவள், உங்க பையன் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு, குனிந்த தலை நிமிராமல் கூறி முடித்தாள். அங்கு குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அந்த அளவிற்கு நிசப்தம் நிலவியது. விஜயிற்கோ உச்சக்கட்ட அதிர்ச்சி. இவ என்ன சொல்றா? கட்டுக்கடங்காமல் கோபம் பெருக, ஏய்! அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தவனின் கன்னத்தில் பலாரென்று அறை விழுந்தது. நித்திலாதான் அடித்திருந்தாள். மாம்! அவன் அதிர்ச்சியுடன் தனது தாயை வெறிக்க அவளோ மகனை அனல் பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். சீ, இதைத்தான் நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேனா? ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் அவளை தொடர அளவுக்கு கேவலமானவனா என்னுடைய பையன்? என்னுடைய வளர்ப்பு எங்கே தப்பா போச்சு? ஆத்திரத்துடன் கேள்வி கேட்டவளின் கண்களில் இருந்தும் கண்ணீர். நிலா! ஆதித்யன் மனைவியை தோளோடு அணைத்து சமாதானப்படுத்த முயல, என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கிறான் பார்த்தீங்களாத்தான்? ஒரு பொண்ணை அவளுடைய சம்மதம் இல்லாம, ஐயோ! அதற்கு மேல் பேச முடியாமல் அவள் கண்ணீர் வடிக்க மித்ராவோ பொய் சொன்ன குற்ற உணர்வுடன் நித்திலாவை பார்த்து கொண்டிருந்தாள். விஜய் பல்லை கடித்தபடி அவளைத்தான் முறைத்து கொண்டிருந்தான். அவளோ மறந்தும் கூட அவனை நிமிர்ந்து பார்க்கவில்லை. தாயின் கண்ணீர் வேதனையை தர, அம்மா நான் சொல்றதை. அவன் ஒரு அடி எடுத்து வைக்க, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், நான் சொல்றேன் நீ கேளு. ஆக்ரோஷமாய் சீறிய நித்திலா சங்கரபாண்டியிடம் சென்று, அடுத்த முகூர்த்தத்துல உங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம். அவன் பண்ணின தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவள் கைகூப்பி மன்னிப்பு வேண்ட உடல் இறுக நின்றிருந்தான் விஜய். செய்யாத தவறுக்கு தன்னை குற்றவாளி கூண்டில் ஏற்றிய பெண்ணவளின் மேல் அவனுக்கு கொலை வெறியே வந்தது. அதைவிட தன் தாயை மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறாள். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து அவள் எனக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். மனமோ எரிமலையாய் சீறிக்கொண்டிருந்தது. இதை ஆரம்பிச்சு வச்சது என் பையன்தான். ஒரு வகையில எங்க மேலேயும் தப்பு இருக்குது. என் பொண்ணுடைய வாழ்க்கை சீரழியாம காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி. வேதனையுடன் வந்தது அந்த தந்தையின் வார்த்தைகள். தாயில்லாமல் வளரும் மகள் எந்த சூழ்நிலையிலும் ஒரு சிறு வருத்தத்தை கூட உணர்ந்துவிடக் கூடாது என்றுதான் அமெரிக்காவில் தன் மனைவியின் அன்னையிடம் தன் மகளை கொடுத்து வளர்க்கச் சொல்லியிருந்தார். உடலால் பிரிந்து வளர்ந்தாலும் மனைவியின் சாயலில் இருக்கும் தன் மகள் மீது அவர் தன் உயிரையே வைத்திருந்தார்.
அப்படிப்பட்ட மகளுக்கு இந்த கொடுமை நடந்திருக்கிறது என்பதை அவரால் ஜீரணிக்கவே முடியவில்லை.
விஜய்க்கே கட்டி கொடுப்பதை தவிர அவருக்கு வேறு வழியும் இருக்கவில்லை.
நான் அவள்கிட்ட தனியா பேசணும். விஜயின் குரல் திடீரென்று ஒலித்தது. மித்ராவிற்கு தூக்கி வாரி போட்டது. இப்பொழுது தனிமையில் விஜயை சந்தித்தால் அவ்வளவுதான், தன்னை கொன்றே போட்டு விடுவான். இதயம் எகிறி குதிக்க ஆயத்தமாக நல்லவேளை நித்திலா காப்பாற்றினாள். அதெல்லாம் நீ பேசி கிழித்த வரைக்கும் போதும். இந்த ரெண்டு நாள் பேசாததையா இப்போ பேச போற? ஒன்னும் வேண்டாம். நித்திலா மறுத்துவிட்டாள். சரி, நாங்க அப்ப கிளம்புறோம் ஆதித்யன். கல்யாண தேதியை நாளைக்கு பேசி முடிவு பண்ணலாம். சங்கரபாண்டி கூறிவிட்டு மகளை அழைத்து கொண்டு வெளியேற மித்ராவினால் நன்கு உணர்ந்து கொள்ள முடிந்தது முதுகை துளைக்கும் விஜயின் பார்வையை. மருந்துக்கும் நிமிர்ந்து அவனை பார்க்காமல் குனிந்த தலை நிமிராமலேயே வெளியேறிவிட்டாள். நிலனோ விஜயை முறைத்தபடி வெளியேறினான். அனைவரும் வெளியேற அங்கு நிற்க பிடிக்காமல் விஜய் வேகமாக மாடியேறினான். அவனைத் தொடர்ந்து ரிஷியும் மாடியேற அழுகையும் வேதனையுமாய் நின்றிருந்த மனைவியின் அருகே சென்றான் ஆதித்யன். பேபி. அவன் அவளது தோளை தொட அவ்வளவுதான் வெடுக்கென்று அவன் கையை தட்டிவிட்டவள், பசங்களுக்கு முன்னாடி பேபின்னு கூப்பிடாதீங்கன்னு இதோட ஆயிரம் முறை சொல்லிட்டேன். உங்க பையன் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு பார்த்தீங்களா? சீறினாள். அதுக்கும் இதுக்கும் என்னடி சம்பந்தம்? அவன் அப்படித்தான் இருந்தான். குழந்தைகள் வளர்ந்து விபரம் தெரியும் வயதை எட்டும் போதிலிருந்தே நித்திலா கூறிக்கொண்டுதான் இருந்தாள் பேபி என்று அழைக்க வேண்டாம் என்று. அவன்தான் பிடிவாதத்தின் தத்து பிள்ளை ஆயிற்றே. நான் என் பொண்டாட்டியை இப்படித்தான் கூப்பிடுவேன். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் அவங்க அப்பா அவங்க அம்மாவை எவ்வளவு லவ் பண்றாங்கன்னு என்று கூறி அவள் வாயை அடைத்து விடுவான். அப்பாவுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கிறான். ரெண்டு பேருக்கும் அந்த கெஸ்ட் ஹவுஸ் மேல அப்படி என்னதான் கண்ணோ தெரியல. பொண்ணை கடத்திட்டு போய் வைக்கிறதே வேலையா போச்சு. எரிச்சலுடன் அவள் முணுமுணுக்க, அவன் பண்ணினதுக்கு என்னை எதுக்குடி திட்டுற? நான் உன்னை கடத்திட்டு மட்டும்தான் போனேன். அவனை மாதிரி. அதற்கு மேல் கூறாமல் அவன் வார்த்தைகளை நிறுத்த திரும்பி கணவனை அனலாய் முறைத்தாள் நித்திலா. விடு நித்தி, விஜய் பண்ணினது தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக இப்படி மாறி மாறி வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தால் சரியாகுமா? அதுதான் தவறை திருத்துற வாய்ப்பும் நமக்கு கிடைச்சிருக்கே. ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரமே கல்யாணத்தை முடிப்போம். தோழியை சமாதானப்படுத்த முயன்றாள் சுமித்ரா. இல்ல சுமி, என்னால் இதை ஏத்துக்கவே முடியல. ஒரு பெண் குழந்தையை பெற்ற தாயா என் மனசு பதறுது. அந்த பொண்ணு மித்ரா என்னென்ன வேதனைப்பட்டிருப்பாள்னு நினைக்கும் போது என் மகன் மேல கொலை வெறியே வருது. என் வளர்ப்பு எந்த இடத்துல பொய்யா போச்சுன்னு எனக்கு தெரியல. மனதில் இருக்கும் வேதனை கண்ணீராய் வழிந்தது. யாருக்கும் என்ன ஆறுதல் கூறுவது என்று தெரியவில்லை. பரவாயில்லை விடு என்று ஆறுதல் கூறும் விஷயம் அல்லவே அது. எனவே அனைவரும் அமைதி காத்தனர். ஆதித்யன் மட்டும் மனைவியை தோளோடு அணைத்து கொண்டான். அவன் மார்பில் சாய்ந்தவளின் மனம் வழக்கம் போல் மெல்ல மெல்ல அமைதியடைய ஆரம்பித்தது.
கொதிக்கும் மனதை அமைதிப்படுத்த முடியாமல் அடுத்த நாள் காலை விஜய் மித்ராவின் வீட்டின் முன் நின்றான். ஏதோ வேலையாக சங்கரபாண்டி வெளியே சென்றிருக்க நிலன் அலுவலகம் சென்றிருந்தான். தன்னுடைய அறையில் அலமாரியில் துணிகளை அடுக்கி வைத்து கொண்டிருந்தாள் மித்ரா. துவைத்து மடித்து வைக்கப்பட்டிருந்த துணிகளை அழகாக அடுக்கி வைத்துவிட்டு கபோர்டை மூடியபடி திரும்பியவள் அதிர்ந்துதான் போனாள். ஒரு நிமிடம் இதயம் வெளியே வந்து விழுந்து விடுமோ என்னும் அளவிற்கு தடதடக்க நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே நின்றவளின் பார்வை கட்டிலின் மேல் கால் மேல் கால் போட்டபடி அமர்ந்து அவளையே உறுத்து விழித்து கொண்டிருந்தவனின் மேல் அச்சத்துடன் படிந்தது. இங்கே எதுக்கு வந்தீங்க? திணறிய நாவை சமாளித்து ஒரு வழியாய் கேட்டு முடித்திருந்தாள். நீ சொன்ன பொய்யை உண்மையாக்கலாம்னு தான் வந்தேன். அழுத்தம் திருத்தமாக உரைத்தவன் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து அவளை நோக்கி முன்னேறினான். விஜய்! பின்னால் நகரக்கூட தோன்றாமல் அப்படியே பல்லி போல் அவள் அந்த கபோர்டில் ஒட்டி கொண்டிருந்தாள். சோ எதுக்கு பொய் சொன்ன சொல்லு? எதுவா இருந்தாலும் அப்பா வந்த பிறகு பேசிக்கலாம். நீங்க இப்போ வெளியே போங்க. யாராவது நம்மளை பார்த்தால் அசிங்கமாகிடும். பதட்டத்துடன் சுட்டு விரலை உயர்த்தி எச்சரித்தாள் அவள். நேற்று அசிங்கமானதை விடவா இன்னைக்கு அசிங்கமாகிட போகுது? எந்த தப்பும் செய்யாமலேயே என் அம்மாவை உன் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிற. நீ பொய் சொன்னதை கூட மன்னிப்பேனோ என்னவோ? இதை என்னால் மன்னிக்கவே முடியாது. தாயின் நினைவில் அவன் முகம் ஒரு நொடி வேதனையை பிரதிபலித்து பிறகு கடினத்திற்கு மீண்டது. என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி. எனக்கு இதை விட்டால் வேற வழி தெரியல விஜய். எதையோ நினைத்தவளாய் அவள் கண்கள் கலங்கியது. என்னடி மண்ணாங்கட்டி சூழ்நிலை? அதுதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஒரு இளிச்சவாயன் காத்திருந்தானே, அப்புறமும் எதுக்கு என்னை இழுத்து விட்ட? என் அம்மா கேட்ட மன்னிப்பு செய்யாத குற்றத்திற்காகவா இருக்கக்கூடாது. அவங்க கேட்ட மன்னிப்பிற்கான தப்பை நான் இப்போ சரி செய்திடுறேன். வன்மத்துடன் உரைத்தவன் அவளை நெருங்கியும் விட்டான். இருபுறமும் கைகளை ஊன்றி அவளை சிறை செய்தவன் அவள் விழிகளை ஏறிட அவளோ ஒரு ஆடவன் தன்னருகில் இருக்கிறான், அதுவும் இவ்வளவு நெருக்கத்தில் என்று எந்த உணர்வும் இல்லாதவளாய் அவன் கண்களையே பார்த்திருந்தாள். நடுக்கடலில் ஏற்பட்ட புயலில் மாட்டிக்கொண்ட கலத்தைப் போல அவன் மனம் அவளது கருவிழிகளில் சுழலில் பயங்கரமாய் சிக்கிக் கொண்டது. மீண்டு வர முயற்சித்தவனால் முடியவில்லை. ஏதேதோ நினைவுகளை சுமந்தபடி அவளது விழிகள் அவனை கட்டி போட்டு தனக்குள் அமிழ்த்த பார்த்தது. ஆனவனின் இதயத்திற்குள்ளும் ஏதேதோ நினைவுகள் பொங்கியெழ அந்த நினைவுகள் கொடுத்த உணர்வுகளை தாங்க முடியாமல் அவன் அல்லாடினான். அவள் விழிகளையே இமைக்காது பார்த்தபடி அவன் அவளது செவ்விதழ்களை நோக்கி குனிய அவனது முரட்டு உதடுகளை எதிர்பார்த்து விழிகளை மூடினாலே தவிர பயந்து விலகவில்லை. அவனது மூச்சுக்காற்று அவளது இதழ்களின் மேல் மோதியது. அவ்வளவுதான், நூலளவு இடைவெளிதான். இரு இதழ்களும் கட்டிக்கொண்டு காவியம் படித்துவிடும். தொட்டும் தொடாமலும் அவனது உதடுகள் அவளது மென் அதரங்களில் உரசி செல்ல அதற்கு மேல் முடியாதவனாய் விலகிவிட்டான் அவன்.
சே! வெறுப்புடன் அவளை விட்டு விலகியவன் அந்த கபோர்டிலேயே கைமுஷ்டியை இறுக்கி ஓங்கி குத்த, விழிகளை ஒரு கணம் அழுந்த மூடி திறந்து கண்ணீர் வடித்தாளே தவிர பயந்து விலகவில்லை. அவளது அமைதி அவனுக்கு மேலும் வெறுப்பூட்டியது போலும். அருகே டீப்பாயின் மீது வைத்திருந்த அலங்கார விளக்கை தூக்கி கீழே போட்டு உடைத்தான். அவளிடம் அப்பொழுதும் எதிர்வினை இல்லை. அமைதியாக கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள். அவள் முகம் சொல்லவொண்ணா வேதனையை பிரதிபலித்து கொண்டிருந்தது. இதழ்களோ உணர்வு மிகுதியில் துடிதுடித்தது. நெற்றியை நீவி தன் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வர போராடியவனின் முயற்சி என்னவோ தோல்வியில்தான் முடிந்தது. வேகமாக அவளை நோக்கி திரும்பியவன், மறுபடியும் எதுக்குடி என் வாழ்க்கையில வந்த? அதுதான் நீ வேண்டாம், உன் காதல் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு என்னையும் என் காதலையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டியே. போனவள் அப்படியே இருந்திருக்க வேண்டியது தானே? எதுக்கு மறுபடியும் என் வாழ்க்கைக்குள்ள வந்த? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, முழுசா அஞ்சு வருஷம் நீ இல்லாமல் நான் பட்ட வேதனை எனக்குத்தான் தெரியும். என் காதல் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னவள் எனக்கு வேண்டாம். ஆக்ரோஷமாய் சீறியவனின் கண்களில் அவ்வளவு வலி. முதல்ல செய்த தப்பை மறுபடியும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் விஜய். ஏற்கனவே உங்களை பிரிஞ்சு அஞ்சு வருஷமா ரண வேதனையை அனுபவித்தவள் நான். கடவுளா பார்த்து கொடுத்த இந்த இரண்டாவது வாய்ப்பை நான் நழுவ விடறதா இல்லை. அவ்வளவு நேரம் அமைதியாய் இருந்தவள் அப்பொழுது வாயை திறந்தாள். அவள் முகத்தில் அவ்வளவு உறுதி. ரண வேதனையை அனுபவித்தவள்தான் இன்னொரு கல்யாணத்துக்கு தயாரானாளா? நக்கலுடன் வெளிவந்தது அவன் குரல். அது என் அப்பா எனக்கே தெரியாம ஏற்பாடு பண்ணின கல்யாணம் விஜய். அதை எப்படி அவாய்ட் பண்றதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்த சமயம்தான் நீங்க என்னை கடத்திட்டு போனீங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்த எனக்கும் வேற வழி தெரியல. அதனால தான் நீங்க என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டதா பொய் சொன்னேன். எனக்கு நீ வேண்டாம்ங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். ஒழுங்கு மரியாதையா இந்த கல்யாணத்தை நிறுத்திடு. அவன் பல்லை கடிக்க அவளோ உறுதியாய் தலையசைத்தாள். இல்ல விஜய், முடியாது. ஏய்! கர்ஜித்தவன் அவளது கழுத்தை நெரித்திருந்தான். அமைதியாய் அவனை பார்த்து கொண்டு அப்படியே நின்றாளே தவிர அணுவளவும் அவள் அசையவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் சே என்ற வெறுப்புடன் அவன்தான் தன் கரத்தை விலக்கினான். ஒரு முறை என் காதலை இழந்து நான் அனுபவிச்ச வலி போதும். நீங்க என்னை கொன்னு போட்டால் கூட சரி, நான் நம்ம கல்யாணத்தை நிறுத்த மாட்டேன். எனக்கு நீங்க வேண்டும். உறுதியுடன் நிமிர்ந்திருந்தவளின் வார்த்தைகளில் அவ்வளவு தெளிவு. இமைகள் இடுங்க அவளை கூர்மையாய் அளவிட்டவன், அப்படின்னா சரி, நரக வேதனைனா என்னங்கிறதை இனி நீ அனுபவிப்ப. Be ready. உரைத்தவன் புயலாய் அறையை விட்டு வெளியேறிவிட்டான். சென்றவனின் முதுகையே காதலோடு பார்த்திருந்தன பெண்ணவளின் விழிகள். எனக்கு தெரியும் விஜய், உங்களால உங்க மித்துவை நிச்சயமா காயப்படுத்த முடியாது. என் மேலான உங்களுடைய காதல் என்னைக்குமே சாகாது. நான் சாக விடமாட்டேன். அவளது இதழ்கள் மெல்ல முணுமுணுத்து கொண்டன. தொடரும்.